மிஷனரிகளை கைது செய்து கண்டித்து மூணார் ப்ளாக் காங்கிரஸ் கமிட்டியின் தலைமையில் எதிர்ப்பு ஊர்வலமும் போராட்டம் நடத்தப்பட்டது. முன் எம்எல்ஏ ஏ.கே. மணி போராட்டத்தை துவக்கி வைத்தார்.
പ്രതിഷേധം, പ്രതിഷേധം. മതത്തിന്റെ പേരും പറഞ്ഞ് കള്ളക്കേസിൽ കുടുക്കി. നാഷണൽ കോൺഗ്രസ് സിന്ദാബാദ്. നാഷണൽ കോൺഗ്രസ്. ജയിലിൽ അടച്ച ബിജെപി, ജയിലിൽ അടച്ച ബിജെപി.
மிஷனரிகளை கைது செய்ததற்கு எதிராக மூணார் ப்ளாக் காங்கிரஸ் கமிட்டியின் தலைமையில் எதிர்ப்பு ஊர்வலமும் தர்ணாவும் நடத்தப்பட்டது. பிளாக் காங்கிரஸ் தலைவர் எஸ். விஜயகுமார் தலைமை வகித்த நிகழ்ச்சியில் முன் எம்எல்ஏ ஏ.கே. மணி துவக்கி வைத்தார்.
நாடுகள் முழுவதும் மாநிலங்களும் இருக்கின்றது. ஸ்ரீலங்கா உள்பட, இலங்கை உள்பட இருக்கின்றது. இதையெல்லாம் பொருட்படுத்தாமல் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய 199 நாடுகளிலும் ஐந்து நாடுகள், இலங்கையை போன்ற நாடுகளில் எல்லாம் இதுபோல கன்னியாஸ்திரிகளும் பாதிரிமார்களும் கத்தோலிக்க சபையும் மற்ற சிஎஸ்ஐ சர்ச்சில் இருக்கக்கூடிய கிறிஸ்துவை நம்பி இருக்கக்கூடிய சபைகள் எல்லாம் அந்த நாட்டு மக்களுக்காக வேண்டி சேவை செய்து கொண்டிருக்கிறார்கள். சுருக்கமா சொல்ல போனா யாரும் தவறாக நினைக்க மாட்டீர்கள் என்று நான் நம்புகிறேன். இந்த நாட்டில் அரசனுடைய ஆட்சிகள், இந்த நாட்டில் ஆட்சிகள், அரசனுடைய ஆட்சிகள் அதிகாரத்தில் இருக்கக்கூடிய காலகட்டத்திலும் பிரிட்டிஷனுடைய ஏகாதிபத்தியம், வெள்ளையர்களுடைய ஆட்சிகள் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் கூட இந்த நாட்டினுடைய நன்மைக்காக வேண்டி, பொதுவாக கல்வி வளர்ச்சிக்காக வேண்டி, கல்வி வளர்ச்சிக்காக வேண்டி ஒவ்வொரு பாவப்பட்டவர்கள் படித்து உலகுற வேண்டும் என்பதற்காக வேண்டி தங்களை தியாகம் செய்து கொண்டு இந்த நாட்டிற்காக வேண்டி கல்வி இயக்கத்தை கேரளத்தில் முழுவதும் இடங்களிலும் கொண்டு வந்த ஒரு இயக்கம் அந்த கிறிஸ்தவ இயக்கம் என்பதை உணராத அரசியலமைப்புவாதிகள் மந்திரியான பிறகு கூட திரும்பி பார்க்க முடியாத நிலையில இந்த ஆட்சியில் நடந்து கொண்டிருக்கின்ற சத்தியத்தை மறந்து, சட்டத்தை மறந்து எந்த விதமான தீர்மானம் இல்லை.
ஐஎன்டியூசி ரீஜனல் தலைவர் டி. குமார், மூணார் பஞ்சாயத்து தலைவர் எம். மணிமொழி, துணைத் தலைவர் March Peter, R. Andros, K. P. Rajan, R. Karuppasamy, Jayaraj, youth Congress தலைவர் ரியாஸ், ஜாக்லின் மேரி, சுமதி, மகாலட்சுமி போன்றவர்கள் உரையாற்றினர். News bureau, Munnar.